நம்மாழ்வார் அருளிச் செய்த திருவாய்மொழி மூன்றாம் பத்து ஏழாம் பதிகத்தின் எட்டாம் பாசுரத்தில் நம்பனை ஞாலம் படைத்தவனை திருமார்பனை உம்பர் உலகினில் யார்க்கும் உணர்வறியான் தன்னை கும்பி நரகர்கள் ஏத்துவரேலும் அவர் கண்டீர் எம் பல் பிறப்பிடைதோறு எம் தொழுகுலம் தாங்களே என்று பாடுகிறார். பெற்றார் பெற்றொழிந்தார் என்றபடி தன் தந்தையான இந்திரன் கூட கைவிட்ட நிலையிலே யாரிடம் பெரிய அபச்சாரத்தை பண்ணினானோ அதே ஸ்ரீராமனிடமே சரண் புகுந்தான் காகாசுரன் என்கிற ஜெயந்தன். இப்படி உறவினர்கள் எல்லோரும் கைவிட்டு எப்படிப்பட்ட அபாயமான நிலையாக இருந்தாலும் கூட நம்மை இவன் காப்பாற்றுவான் என்று நம்பி அடைக்கலம் புகலாம்படி உள்ளவன் எம்பெருமான். பிரளய காலத்திலே சித் அச்சித் வேறுபாடின்றி சகலமும் ஒன்றாக கிடந்த போது அவையெல்லாம் தன்னை அண்டி நின்று அனுபவிக்க ஏற்றபடி சரீரத்தை அளித்து இந்த ஜகத்தை எல்லாம் சிருஷ்டித்தான். இவை அனைத்தையுமே பெரிய பிராட்டியார் என்று அழைக்கப்படும் ஸ்ரீ ரங்கநாச்சியாரின் திருமுகத்தை நோக்கி அவள் குறிப்பறிந்த பின் தான் இவையெல்லாம் செய்கிறான் என்கிறார். மேலும் நம்மை விட உயர்ந்த உலகங்களில் உள்ள எத்தனை அதிசயமான ஞானத்தை கொண்டவர்களாக இருந்தாலும் கூட அவர்களாலும் அறிய இயலாதவன் என்ற பெருமையை கொண்டவன் எம்பெருமான். அப்படிப்பட்டவனை கும்பிபாகம் என்பது போன்ற நரகத்தில் உழன்றபடி இருப்பவர்களாக எப்படிப்பட்ட கொடிய பாபங்கள் செய்தவர்களாக உள்ள போதிலும் அவன் திருநாமத்தை கூறி புகழ்ந்து நிற்பவர்கள் என்றால் அப்படிப்பட்டவர்கள்தான் நாங்கள் எங்களுடைய ஒவ்வொரு பிறவியிலுமே வணங்குவதற்கும் அடிமை செய்வதற்கும் ஏற்றவர்கள் ஆவார்கள் என்று கூறுகிறார். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.